ஆஸ்திரேலியாவுடைய கடற்கரை ஓரமாக இந்த சேனல்கள்ல காட்டப்படுகிறது, டிஸ்கவரில எல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காட்சி. இப்படி ஒன்று ரெண்டு அல்ல, எக்கச்சக்கமா காட்டப்படுகிறது. இது ஒவ்வொன்றையும் பார்த்து ரப்பு வனாந்திரத்துக்குள்ள மிருகங்களுக்கு கொடுக்கிற உணவை பார்க்கிற நேரம் நாம் கதிகலங்கி போகிறோம். ரஹ்மான் அவன் இரக்கமுடையவன் என்பதை பார்க்கிறோம். ஒரு சின்ன ஒரு எறும்பை கூட அவன் விட்டு வைக்கல். வமா மின் தாப்பத்தின் ஃபில் அர்து இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. அல்லாஹ் ரிஸ்க் அளக்காமல் எந்த ஒரு மிருகமும் இல்லைன்றான். ஆஸ்திரேலியாவுடைய கடற்கரையில் ஒரு பகுதியில பிரம்மாண்டமான முதலைகள் வருகிறது. கடற்கரை ஓரமாக வந்து அது வாயை திறக்குது. ஏனப்பா வாயை திறக்குது என்று கேட்டா, அந்த முதலைகள் கடல் முதலைகள், அது போய் கடல்ல உள்ள மீன்களை சாப்பிடுது. மீன்களை சாப்பிட்ட உடனே அதுல சாப்பாடு அது அது எல்லாம் உள்ள போகுது. ஆனா முதலைகளை பொறுத்தவரை முதலைகளுடைய இந்த பல்லுகள் அது இழுகு இருக்குது போய் அதுக்கு மிஞ்ச, அதாவது நம்ம எப்படி சாப்பிடுற நேரம் சில பேர் ஒரு முள்ளுகள் சில விஷயங்கள் போய் பல்லு இடையில இருக்குதோ அந்த மாதிரி அந்த முதலைகளுக்குள்ள அது இற ஆரம்பிக்குது. இறுகினத்துக்கு பிறகு அது மெல்ல மெல்ல கரையோரமா வருகுது. கரையோரமாக வந்த முதல்ல மெல்ல வாயை திறக்குது. வாயை திறந்து ஏன் வாயை திறக்குது? நமக்கு டூத் பிக் இருந்தா உள்ளுக்குள்ள போட்டு எடுத்துருவோம், ஏதோ பல்லுக்குள்ள இறுகினா எடுத்துருவோம். ரப்பு எப்படி ரிஸ்க் கொடுக்கிறான்னு பாருங்க. வீடியோ கேமராக்கள் நமக்கு மிக அழகாக ஜூம் பண்ணி எடுத்து காட்டுறாங்க. சுபஹானல்லாஹ், ரஹ்மான் அல்லாஹ்வுடைய அருட்கொடைகள் இந்த பூமியில நிறைஞ்சு இருக்குது. அதை கொஞ்சம் பாருங்க. அந்த ஊர்ல சில பறவைகள் அது மேற்பரப்புல பறந்து கொண்டே இருக்குது. அந்த பறவை வேகமா வந்து முதல வாயில நிக்குது. இந்த முதலைக்கு நாக்கு இல்லை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. முதலையுடைய இந்த பகுதி ஒர்க் பண்ணாது, மேல உள்ள பகுதி தான் தூக்கி தூக்கி கீழே போடும். இந்த தாடி அது அப்படியே தான் நிற்கும். இதனால இந்த பறவை வந்து அப்படியே வாயில இறங்குது. முதல்ல வாயை திறந்து நிக்குது. அந்த பறவை என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்குது. அது பல்லுக்கடையில உள்ளதெல்லாம் மெல்ல மெல்ல சாப்பிட ஆரம்பிக்குது. முதல்ல பேசாம நிக்குது. அந்த எல்லா பல்லையும் கிளீன் பண்ண உடனே முதலைக்குள்ள கூச்சம் நீங்குது. கூச்சம் நீங்கிற நேரம் முதல்ல வாயை பொத்த ஆரம்பிக்குது. திடீரென்று அந்த பறவையோட தலையில இருந்து ஒரு குச்சி எழும்புது. அந்த குச்சி முதலையுடைய மேட்டாடி அப்படி குத்துது. குத்தின உடனே முதலைக்கு வாயை பூட்ட முடியாத அளவுக்கு பவரான குச்சி. கொஞ்ச நேரமா அந்த பறவை மெல்ல வந்து வேகமா பறக்குது. முதல்ல வாயை பொத்துது. நான் என்ன சொல்ல வர்றேன்னு தெரியுமா? அந்த முதலைக்கு சாப்பாடு கடல்ல, கடல்ல இருந்து சாப்பாடு எடுத்து வந்தா இந்த பறவைகளுக்கு சாப்பாடு வேணும். அது சாப்பாடு எஞ்சிய மீன்கள், அது கடலுக்குள்ள போக இயலாது. அந்த எஞ்சிய மீன்களை சாப்பிடணும்டா இதுக்கு எங்கேயாவது அந்த மாதிரி இடங்கள் தேவை. சோ இந்த பறவைக்கு அல்லாஹ் முதலை இங்க கொண்டு வந்தான் கூச்சத்தை குண்டாக்கி. அந்த கூச்சத்தோட வந்த முதல்ல வாயை திறக்க ஆரம்பிக்குது. வாயை திறந்தா இந்த பறவை உள்ள போய் அந்த குச்சி இல்லாட்டி முதல்ல வாயை பொத்தினா இந்த பறவையும் சேர்ந்து உள்ள போயிரும். அல்லாஹ் கடல் மீன்களை முதலைக்கு உணவாக்கி இந்த முதலையிட வாயில உள்ள அந்த விஷயங்களை எல்லாம் பறவைக்கு உணவாக்கி அந்த பறவைய முதலைக்கு ஹராமாக்கினார். சுபஹானல்லாஹ், ரப்பு உணவு கொடுப்பதை பார்த்தா இதுதான் நிஅமத். இதை பார்த்து நாம சொல்லணும் சுபஹானல்லாஹ், சுபஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நம்முடைய கல்புக்கு ஒரு அமைதி வர ஆரம்பிக்கும். எப்பெல்லாம் நம்முடைய நாவு சுபஹானல்லாஹ் என்று சொல்லுகிறதோ, அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுதோ, அல்லாஹ் அக்பர் என்று சொல்லுதோ, இந்த கல்பை அமைதிப்படுத்த பணத்தால முடியாது, இந்த கல்பை அமைதிப்படுத்த வேற எதையாலும் முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடும் வேதனைப்படுறாங்க. ஏண்டா அபூஜகல் பேசுறான், உத்துபா பேசுறான், ஷைபா பேசுறான், எந்த தப்பும் பண்ணாத ஒரு ஆளை பத்தி தப்பு தப்பா பேசுற நேரம் கல்பு வெடிக்க பார்க்கும் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. மக்கள் தப்பாக விமர்சனம் படுற நேரம் கடுமையான ஒரு கவலை வரும். அல்லாஹ் சொல்றான், வலக்கது நஅலமு அன்னக யலீகு சதுருக பிமா யகூலூன். நபியே, அவங்க பேசுறதுனால உங்க கல்பு இருக்குதுன்னு எங்களுக்கு தெரியுது நபியே. நான் போய் அபூஜகல் வாயை அப்படி வெட்டி விடுறேன், முடிஞ்சு போச்சு, அவன் கையை இல்லாமல் ஆக்குறேன். அல்லாஹ் அப்படி செய்யவே இல்லை. பேசுற அபூஜகலுக்கு ஒண்ணு இல்லை, அவன் பேசுவான். நபியே உங்களுக்கு தான். அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? அபூஜகல் அவன் பேசத்தான் செய்வான், உத்துபா அவன் பேசத்தான் செய்வான், ஷைபா அவன் பேசத்தான் செய்வான், அபூலஹப் பேசுவான். அதை நிப்பாட்ட மாட்டான் அல்லாஹ். வலக்கது நஅலமு அன்னக யலீகு சதுருக பிமா யகூலூன். அவங்க பேசுறதுனால உங்க கல்வி இருக்குது நபியே, அது எங்களுக்கு திட்டமா தெரியுது நபியே. இப்ப என்ன செய்யணும் நபியே? அவனுக்கு இல்ல மருந்து, உங்களுக்கு மருந்து. அவன் பேசுற நேரம் உங்க கல்பு நோக கூடாது. அதானே நான் பேச்ச நிப்பாட்டுறது இல்ல அல்லாஹ்வுடைய சுன்னா. ஓ, உங்களுக்கு எதிராக நாலு பேர் படையெடுத்து வர்றான்னா அந்த படையை காலி பண்றது அல்லாஹ்வுடைய சுன்னா இல்ல. அந்த படையை தாக்கு பிடிக்கிற நேரம், அவங்க உங்களை நோவிக்கிற நேரம், உங்களை வேதனைப்படுத்துற நேரம், உங்க முகத்துல சிரிப்பு இருந்தா, அவங்கள மன்னிக்கிற தன்மை இருந்தா, நீங்க கோபப்படாம இருந்தா, நீங்க தான் உலகத்திலே சிறந்தாள். அவங்கள அழிக்கிறது இல்ல அல்லாஹ்வுடைய வேலை. அல்லாஹ் நபிக்கு சொல்லி கொடுக்கிற ஒரு சீக்ரெட். நபியே, இப்படி எல்லாம் கல்வி இருக்கிற நேரம் ரெண்டு டேப்லெட் போடுங்க சரியாகும் அல்லாஹ் சொல்லல. ஃபஷப்பிஹ் பிஹம்தி ரப்பிக, நபியே தஸ்பீஹ் பண்ணுங்கன்றான் அல்லாஹ். தஸ்பீஹ் பண்ணுங்க. வகும் மினஸ் சாஜிதீன், சஜதாவுல உளுங்க நபியே, உங்க கல்பு கிளியர் ஆகிரும் நபி என்றான் அல்லாஹ். கல்பு கிளியர் ஆகிரும். கல்புக்குரிய மருந்து தஸ்பீஹ். நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு பிரச்சனையா, மனரீதியான பிரச்சனையா, கவலையா, அத்தனைக்கும் தஸ்பீஹ். சுப்ஹானல்லாஹ். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வராங்க, யா ரசூலல்லாஹ், எனக்கு ஒரு வேலைக்காரன் வேணும் யா ரசூலல்லாஹ், கடுமையான கவலையா இருக்குது. ரசூலுல்லாஹ் கொடுத்த அடிமை யாரையும் கொடுக்கல ரசூலுல்லாஹ். ஃபாத்திமா சுப்ஹானல்லாஹ் சொல்லுங்க, அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க, அல்லாஹ் அக்பர் சொல்லுங்க, அது எல்லாமே போயிரும் என்றாங்க. நிஜமா சொன்னவர்களுக்கு அந்த ஆரோக்கியம் கிடைக்கும். அப்படி என்றால் அது எப்படி சொல்லணும்? சுப்ஹானல்லாஹ் எம்டி மைண்டோட சுப்ஹானல்லாஹ் இல்ல, ஆச்சரியத்தை பார்த்து ரப்பே நீ இப்படி ரிஸ்க் கொடுக்கிறியா அல்லாஹ், சுப்ஹானல்லாஹ்.
இதுக்கு பேர் சுபஹானல்லாஹ். இந்த கல்புக்கு, இந்த பூமிக்கு எப்படி விதைகளை போடுற நேரம் இந்த பூமி முளைச்சு வீரியமா வெளியே வருவதோ, இந்த கல்பு உறுதியாகி அது அமைதி பெறக்கூடிய ஒரே ஒரு ரகசியம் இந்த தஸ்பீஹ். இந்த தஸ்பீஹ் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. அப்படி என்றால் இந்த தஸ்பீஹ் செய்வதற்கு அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை நாம் தொடர்ந்து பார்க்கணும், கவனிக்கணும், அதை பற்றி சிந்திக்கணும். சிந்திக்கிற நேரம் நம்முடைய கல்புகள் அமைதியாகும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்றான், வஃபி அன்ஃபுசிக்கும் அஃபலா துப்சிரூன், உங்களுக்குள்ள நிறைய வச்சிருக்கிறோம் பார்க்க மாட்டீங்களான்னு கேட்கிறான். அஃபலா யஅகிலூன், நீங்க புரிய மாட்டீங்களா? அஃபலா யத்தஃபக்கரூன், நீங்க சிந்திக்க மாட்டீங்களான்னு கேட்கிறான். எத்தனை பேர் சிந்திச்சோம்? அஃபலா யன்துரூன இலல் இப்லி கைஃப குலிகத், இந்த ஒட்டகம் எவ்வாறு படைக்கப்பட்டதுன்னு மனிதா நீங்க சிந்திச்சீங்களா நல்லா கேட்கிறான். பாலைவனத்துல ஒட்டகம் இல்லைன்னா அவங்க செத்து போயிருவாங்க. நமக்கு ஒட்டகம் தேவையில்லை. கல்முனையில் உள்ளவங்களுக்கு வேண்டிய மாதிரி விளைச்சல் இருக்கு, வெள்ளாமை இருக்கு, சாப்பிட்டு போயிடலாம். அரபுகளுக்கு ஒண்ணுமே முளைக்காது. இங்க இருந்து ரொம்ப தூரம் போனாதான் முளைக்கிற மாதிரி தாய்ஃபுக்கு போகலாம். ஒரு பகுதிக்கு போனா ஒரு பகுதியில தான் விளைச்சல் கிடைக்கும். மற்ற இடங்கள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா கல்லும் மலையும் நீண்ட பாலைவனத்தை நீங்க பாப்பீங்க. அந்த இடத்துக்கு ஒரு மிருகம் வேணுமா? மாடை கொடுத்தா மாட்டுல இங்க இருந்து சிரியா வரைக்கும் ஆயிரம் கிலோமீட்டர் போற வழியில இடையில ஒரு முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் தண்ணி இல்லாட்டி என்ன ஆகும் மாடுக்கு? தண்ணி எடுத்துட்டு போறதுக்கு இன்னொரு நாலு மாடு வேணும். ஏன்னா தண்ணியை சுமந்துட்டு போகணுமே. இதனால் அல்லாஹ் என்ன பண்ணினா, ஒட்டகம் இவங்க டேங்க் டேங்கா அடிச்சு போகணும் மாட்டுல. ஒட்டகம் உள்ளக்குள்ள டேங்க் இருக்குது. போற வழியில பத்து நிமிடத்துல நூத்தி இருபது லிட்டர் வேகமா ஒரு மோட்டரை போட்டா நீங்க அவ்வளவு வேகமா தண்ணி இழுக்கலாமா? பத்து நிமிடத்துல ஒட்டகம் வாய வச்சா நூத்தி இருபது லிட்டர்களை மேல தூக்கி போடுது டேங்குக்குள்ள. இவங்க பிரயாணம் பண்ற டைம்ல அதுக்கு தாகம் பண்ணா தண்ணி வேணாம், உள்ளக்குள்ள தண்ணியை எடுத்து குடிக்குது. சுபஹானல்லாஹ். அல்லாஹ் கேட்கிறான், இது இல்லைன்னா நீங்க செத்து போயிருவீங்களாடா, உங்களுக்கு என்ன விளைச்சல் கிடைக்குது? இப்ப எட்டி பார்த்தா ஈச்சப்பழம் கிடைக்குமா? சாப்பாடு கிடைக்குமா? இங்க இருந்து அரபுகள் ரொம்ப தூரம் போவாங்க வணிகத்துக்கு. அங்கிருந்து அவங்களுடைய பொருள்களை எடுப்பாங்க, இவங்க பொருளை கொடுத்து பண்டமாத்த நடத்துவாங்க. ஒட்டகம் இல்லை என்றால் அவங்க கதை முடிஞ்சிரும். அல்லாஹ்வுடைய அல்லாஹ் கேட்கிறான், சிந்திக்க மாட்டீங்களா? அஃபலா யன்துரூன இலல் இப்லி கைஃப குலிகத், எப்படி இந்த ஒட்டகம் படைக்கப்பட்டது மனிதானி சிந்திக்க மாட்டியான்னு அல்லாஹ் கேட்கிறான். எத்தனை பேர் சிந்திச்சோம் அல்லாஹ்வுடைய இல்லையார்களே? சிந்திக்க தொடங்கினாதான் சஜதாவுல விழுவோம். இளைஞர்களை பள்ளிவாசலுக்கு காணோம். ஏனென்றா அவங்க அவங்களை எஜமானன் நினைச்சிட்டு இருக்கிறாங்க, எங்களை விட்டு ஆள் இல்லைன்னு நினைக்கிறாங்க. எப்ப முதுமை கொஞ்சம் கொஞ்சமா வருகுதோ, அவங்க பலகீனம் கொஞ்சம் கொஞ்சமா தெரிப்பட ஆரம்பிக்குதோ, அப்ப பள்ளிவாசல்களை நிரப்ப ஆரம்பிக்கிறாங்க. இல்லை இளைஞர்களே, நீங்கள் அடிமைகள், அல்லாஹ்வுடைய அடிமைகள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய இந்த அருட்கொடைகளை கொஞ்சம் கொஞ்சமா சிந்திக்க ஆரம்பிச்சிட்டோம், நம்முடைய தலைகள் கீழே போயிரும். வஇன் தஉது நிஅமத்தல்லாஹி லா துஹ்சுஹா, அல்லாஹ்வுடைய நிஅமத்துகளை எண்ணினா அது எண்ணவே இயலாது. சுப்ஹானல்லாஹ்.